திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம். அனைவருக்கும் என் ரசிகர்களுக்கும் காலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் எங்கு நடப்பது பார்க்கலாம். நாடக செய்திகள். நடக்கும் ஊர்கள். ஆனி ஏழு சனிக்கிழமை இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று இரவு நடத்தக்கூடிய நாடக மன்றங்கள்: ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், இடம் நம்பேடு வழி ஆரணி. ஸ்ரீ ரோஜா நாடக மன்றம், இடம் அரும்பாக்கம் அசோக் நகர் வழி கோயம்பேடு. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக சபா, இடம் மின்னல் சித்தாம்பூர் வழி தொழிப்பேடு. ஸ்ரீ மகேஸ்வரி நாடக மன்றம், இடம் தென்கலவாய் வழி திண்டிவனம். ஸ்ரீ குரு நாடக மன்றம், இடம் கீழ்ப்பட்டு வழி வடமாதிமங்கலம். ஸ்ரீ வீரபாஞ்சாலி நாடக மன்றம், இடம் வளையாத்தூர் வழி வெள்ளேரி டு தாமரைப்பாக்கம். ஸ்ரீ சத்யஜோதி நாடக மன்றம், இடம் சேக்குன்னம் வழி கர்சானூர் கர்சானூர். ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், இடம் சின்ன ஐயங்குளம் வழி காஞ்சிபுரம். ஸ்ரீ மனோ நாடக மன்றம், இடம் பானாவரம் யாதவர் வீதி வழி காவேரிப்பாக்கம். ஆவணி ஏழு முதல் முப்பது வரை நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.